கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு கேட்டுக்கொண்டு ஒரு ஆவலோடு ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கிறீங்களா? நிச்சயமாக ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு செய்தியை தர காத்திருக்கிறார். பிரியமானவர்களே, எங்களை சுற்றிலும் இருக்கிற இயற்கையை நாங்கள் எவ்வளவு தூரம் ரசித்திருக்கிறோம். அதுக்கு உங்களுக்கு நேரம் இருக்குமோ எனக்கு தெரியாது. ஆனால் ஒவ்வொன்றையும் புல்லில் இருந்து எங்களுக்கு முன்னாலே ஓடுகிற பூனை, நாய், அதுக்கும் பார்க்க பெரிய பெரிய காரியங்கள், பெரிய மரங்கள், விருட்சங்கள் எல்லாவற்றையும் நீங்கள் பார்க்கும் பொழுது கர்த்தருடைய மகிமை ஒவ்வொரு படைப்பிலையும் உங்களால் காண முடியும். அதிகாலையிலே இருட்டோடு எழுந்து உங்களுடைய அறை ஜன்னலை திறந்து பாருங்க, கிழக்கு பக்கமாக என்ன அழகா இருக்குன்னு தெரியுமா? அந்த ஒளிக்கீற்று ஒரேஞ்ச் கலரில் ஓட, ஒரு பக்கத்தில் சாதுவான இருளோட முகில் இருக்க, இன்னொரு பக்கத்தில் வெண்முகில் அதை தவிர்த்து கொண்டு ஓடி வர அழகா இருக்கும். அந்த நேரத்தில் புற்கள் எல்லாம் செழித்து போயிருக்கும். விடிகாலையில் பனி பெய்யுது, சின்ன சின்ன குருவிகள் எல்லாம் கீச்சு கீச்சுண்டு கத்துற சத்தம் இருக்கு பார்த்தீங்களா? இவ்வளவு நல்லா இருக்கும். எல்லாமே ஆண்டவருடைய படைப்பு. நீங்கள் எவ்வளவு தூரம் உணர்ந்திருக்கிறீங்களோ தெரியாது. அவர் எல்லாவற்றையும் படைத்து நல்லதென்று கண்டார். பறவைகள், மிருகங்கள், ஊர்வன, வானத்தில் உள்ள நட்சத்திரங்கள், சூரியன், சந்திரன், நீர்வாழ், எல்லாமே எல்லாமே. ஆனால் ஒவ்வொன்றும் தனிச்சிறப்பு வாய்ந்தவை, தனித்துவமானவை என்றதை நாங்கள் மறக்கக்கூடாது. ஆனால் இன்னொரு விஷயமும் உண்டு. இப்போ நீங்கள் பறவைகளை உதாரணமாக நாம் எடுத்தால், பறவையில் எத்தனையோ விதமான பறவைகள் இருக்குது. அவங்களோட தோற்றம் வித்தியாசம், எல்லாம் பறக்கும், ஆனால் தோற்றம் வித்தியாசம். நிலத்தில் நடக்கிற பறவைகள் கோழி த போன்றவைகள் நிலத்தில் இருக்கும். பறக்கிற பறவைகள் வித்தியாசம், எல்லாவற்றுக்கும் செட்டைகளும் இருக்கும். ஆனால் ஒவ்வொன்றின் தோற்றம், ஒவ்வொன்றினுடைய பயன், அவர்களுடைய சத்தங்கள், அவைகள் போடுகிற அழகான சத்தம் எல்லாம் வந்து வித்தியாசமாக இருக்கும். மிருகங்களும் அப்படித்தான். எல்லாமே மிருகம் என்று பொதுவாக சொன்னால் ஒன்று சிங்கம் இருக்கும், கரடி இருக்கும், குரங்கு இருக்கும், வித்தியாசமாக ஒவ்வொன்றும் தனித்துவமானவைகள். ஏன் இப்படி ஆண்டவர் செய்தார் என்று எப்பாலும் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? ஒவ்வொரு படைப்புக்குள்ளும் நாங்கள் எங்கள் தேவனை காணுவோம் என்று சொன்னால் அதை போல ஒரு சந்தோஷம் இந்த உலகத்தில் ஒன்றுமே இல்லை. ஒவ்வொன்றிலும் நாங்கள் ஆண்டவருடைய கரங்களை காணுவோம் என்று சொன்னால் நாங்கள் இந்த உலக வாழ்க்கையில் வீணாய் தோற்று போகிறது அவசியமே இல்லை. ஒவ்வொரு ஒவ்வொரு உயிரினத்திலும் ஒவ்வொரு காட்சியிலும் கர்த்தர் நமக்கு ஒரு பாடத்தை வச்சிருக்கிறார். நாங்கள் அந்த இயற்கையிலிருந்து நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் அதிகமாக இருக்கிறது. அதை நாங்கள் மறக்கக்கூடாது. இப்படியாக படைப்புகளை படைத்தவர் என்னையும் உங்களையும் தம்முடைய சாயலிலே மனுஷராக மட்டும்தான் படைத்தார். தோற்றங்கள் வித்தியாசமாக இருக்கலாம், கருப்பு, வெள்ளை, மஞ்சள் கலர் எப்படியும் இருக்கலாம். ஆனால் தேவனுடைய சாயல் மட்டும் மனுஷனுக்கு மாறும். எல்லாருக்கும் அந்த சாயல் இருக்கு. ஆனால் மனுஷன் ஒவ்வொரு விதத்தில் தன்னை மாற்றிக்கொண்டிருக்கிறது நாங்கள் மறக்க முடியாது. இந்த வேளையில மோசே தன்னுடைய இறுதி பிரசங்கத்திலே, அதாவது இனி அவர் மரித்து போவார், கானானுக்கு போக மாட்டார், தம்முடைய ஜனங்களை பார்த்து ஒரு காரியத்தை சொல்லுகிறார். நான் அது வேதாகமத்திலிருந்து வாசிக்கிறேன். மனம் உடையும் அந்த பகுதியை படிக்கும் பொழுது. முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் உபாகம புத்தகத்தில் பத்தாம் பதினோராம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். பாழான நிலத்திலும் ஊளையிடுதலுள்ள வெறுமையான அவாந்திர வெளியிலும் அவர் அவனை கண்டுபிடித்தார். இஸ்ரவேலை அவனை நடத்தினார், அவனை உணர்த்தினார், அவனை தமது கண்மணியைப் போல காத்தருளினார். கழுகு தன் கூட்டை கலைத்து தன் குஞ்சுகளின் மேல் அசைவாடி தன் செட்டைகளை விரித்து அவைகளை எடுத்து அவைகளை தன் செட்டைகளின் மேல் சுமந்து கொண்டு போகிறது போல கர்த்தர் ஒருவரே அவனை வழிநடத்தினார். அந்நிய தேவன் அவரோடு இருந்ததில்லை. கழுகென்ற தம்முடைய படைப்பாகிய ஒரு பறவையை எடுத்து எப்படி தேவன் இந்த கழுகை போல தம்முடைய ஜனங்களை நடத்துகிறார் என்று மோசே இங்கே ஒரு விளக்கத்தை கொடுக்கிறதை பார்க்கிறோம். சாதாரணமாக எங்களோட ஊர்களிலே பருந்து கண்டிருக்கிறோம். கோழி குஞ்சு களவெடுத்துட்டு ஓடும் இல்லையா? கழுகு அதனுடைய பெரிய அதனுடைய குடும்பத்தை சேர்ந்ததானாலும் அது பெண்ணாம் பெண்ணாம் பெரிய ஒரு பறவை. அது நான் எங்களுடைய நாடுகளில் காண முடியாது, எங்களுடைய இலங்கை தேசத்தில எல்லாம் காண முடியாது. இந்த கழுகை குறித்து அநேக காரியங்கள் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். அதனுடைய கூர்மையான கண், எவ்வளவு உயரத்தில் பறந்தாலும் தன்னுடைய இரையை அங்கே இருந்து கண்டு குத்தி வந்து விழுந்து எடுத்துட்டு போயிடும். கூர்மையான கண். அதை பற்றி கழுகை பற்றி ஒரு சிறப்பான குறிப்புண்டு. சூரியனை யாருமே திறந்த கண்ணோடு நேராக பார்க்க முடியாது இல்லையா? ஆனால் சூரியனை நேரே பார்த்து சூரியனுக்கு நேராக பறக்கக்கூடிய ஒரே ஒரு பறவை இந்த கழுகு தான். அதனுடைய கூரிய நகங்கள், அதனுடைய சொண்டு அலகுகள், இவைகள் எல்லாமே தனிச்சிறப்பு வாய்ந்தது. அதிலும் பார்க்க அதனுடைய செட்டைகள் பாருங்க, மிகவும் அகலமான செட்டைகள், பெலனான செட்டைகள். இது உயரத்தான் பறக்கும், தாழ்வா பறக்காது. அந்த கழுகு முட்டையிடுகிற காலம் வரும் பொழுது கூடு கட்டும், பறவைகள் எல்லாமே கூடு கட்டும்.
சின்ன சின்ன குச்சிகள் எல்லாம் எடுத்து கொண்டு வந்து எங்கே கட்டும் தெரியுமா? எவரும் கிட்ட நெருங்க முடியாத கண்மலை உச்சி போன்ற உயரமான இடத்துல கூட்டை கட்டும். கூட்டை கட்டிவிட்டு என்ன செய்யும் தெரியுமா? பஞ்சுகள் போன்ற சாமான்கள் எல்லாம் தெரிஞ்சு எடுத்து கொண்டு வந்து அந்த கூட்டுக்கு நடுவிலே அதை பரவி வச்சிருக்கும் மேல் தன்னுடைய குஞ்சுகளுக்கு அந்த குச்சிகள் குத்தி நோ எடுக்கக்கூடாது என்பதற்காக. இது கழுகினுடைய கூட்டுக்குரிய ஒரு பிரத்யேகமான ஒரு ஒரு தன்மை. இது மற்ற கூடுகள், மற்ற பறவை கூடுகளில் அது கிடைக்காது. தூக்கணாங்குருவி கூடு கொஞ்சம் வித்தியாசம். இது கண்மலை உச்சியில, மலை உச்சிகளில், பெரிய மரங்களின் உச்சியில தன்னுடைய கூட்டை கட்டி அங்கே முட்டையிட்டு அடைகாத்து குஞ்சு பொரிக்கும். இந்த குஞ்சுகளை அதை போஷிக்கும். போய் இரையை கொண்டு வந்து அதை கொடுத்து போஷித்து அதை வளர்க்கும். இப்பொழுது கழுகு, தாய் கழுகுக்கு தெரியும் தன்னுடைய குஞ்சுகள் பறக்கிறதுக்கு ஆயத்தம். என்ன செய்யும் தெரியுமா? கொஞ்சம் கொஞ்சமாக முதலில் அந்த பஞ்சுகளை நடுவில் மெத்தியாக இருக்கிற பகுதியை கலைக்கும். இப்போ குஞ்சுகளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இல்லையா? இப்போ என்ன செய்யும்? தடிகளை கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கும். குஞ்சுகளெல்லாம் திகைக்கும், அம்மா இப்படி அநியாயம் பண்ணுறார்கள். ஆனால் கூட்டை முழுவதுமாய் கலைத்தவுடன் என்ன நடக்கும்? குஞ்சுகள் விழ வேண்டியதான். விழுகிற நேரத்திலே அவைகள் செட்டைகளை விரிக்கும். அடித்து கொண்டு உயர பறக்கும் பொழுதுதான், ஏன் அம்மா கழுகு எங்களுக்கு இந்த கூட்டை கலைத்தார், எங்களை நோக பண்ணினார் என்பது அந்த குஞ்சுகளுக்கு தெரிய வரும் பொழுது ஆனந்தமாக செட்டை அடித்து உல மேலே பறக்கும். ஆனால் சில பலவீனமான குஞ்சுகளுக்கு பறக்க முடியாது. அப்படிப்பட்ட குஞ்சுகள் தரையை நோக்கி விழுமா. இந்த கூட்டை கலைத்த தாய்க்கழுகு ஒரு நாள் குஞ்சுகளை விட்டு அகலாது. அது என்ன செய்யும்? பார்த்து கொண்டே இருக்கும். குஞ்சு ஒன்று கீழே விழுவதானால் தன்னுடைய அகன்ற செட்டுகளை விரித்து பாய்ந்து பறந்து வந்து அந்த குஞ்சை தன்னுடைய செட்டையிலே ஏந்தி கொண்டு மறுபடியும் மேலே கொண்டு போய் அது பலப்படும் மட்டுக்கும் அதை பராமரித்து விடும் என்று அதற்குரிய அதை அதனுடைய குணாதிசயங்களை கண்டவர்கள் எழுதி வைத்திருக்கிறார். பறந்து காக்கும் பட்சியை போல வந்து நான் உன்னை காப்பேன் என்று சொன்ன ஆண்டவர் எங்களுக்கு இருக்கிறார். பிரியமானவர்களே, ஒரு கழுகுக்கு இந்தளவு ஞானத்தையும் ஒரு கழுகினுடைய செட்டைக்கு இவ்வளவு பலத்தையும் கர்த்தர் கொடுத்திருக்கிறார் என்று சொன்னா, கர்த்தருடைய பலன் எங்களை தாங்குகிற பலன் எவ்வளவா இருக்கும் என்று பார். ஒரு ஒரு பக்தன் இப்படி சொல்லி இருக்கிறார், நான் வாசித்து பார்த்தேன். என்ன சொன்னார் தெரியுமா? ஆண்டவர் உன்மீது ஒரு பாரத்தை சுமத்தும் போது, ஒரு பாரத்தை உன்மீது வைக்கும் போது அவர் தம்முடைய கரங்களை அதன் கீழே வைக்கிறார் என்று எழுதியிருக்கிறார். எவ்வளவு அற்புதமான தேவை. எங்களை அவர் சும்மா எங்களுடைய சொகுசான வாழ்க்கைகளை உடைப்பதில்லை.
அன்றைக்கு யோபுனுடைய சொகுசான வாழ்க்கை, அவனுடைய ஐஸ்வர்யங்கள் எல்லாம் அழிந்து போனதுனாலே தான் இன்றைக்கும் யோபு எங்கள் மத்தியிலே ஒரு உயர்ந்த இடத்துல நிற்கிறாருங்கிறத நாங்கள் மறக்கக்கூடாது. ஒரு போர் வீரனை பாருங்க, சாதாரணமாக இப்போ இன்டர்வியூ எடுத்து போட்டு போயிட்டு ஃபேனுக்கு கீழே இருந்து வேலை செய்ய முடியாது. எவ்வளவோ பயிற்சிகள், உயிராபத்தான பயிற்சிகள் எல்லாம் அவன் அடைந்து தான் ஒரு உத்தமமான போர் வீரனாய் வர முடியும். அப்படி இருக்கும் பொழுது நாங்கள் எங்களுடைய கிறிஸ்தவ வாழ்க்கையை லேசாக எடுத்துக்கொள்ளலாமா? ஆண்டவர் சில நேரங்கள் எங்களுடைய கூட்டை கலைப்பார், சில நேரங்கள் எங்களுடைய சொகுசுகளை எடுப்பார். ஆனால் அவருடைய சிறகுகள் விரித்தபடி எங்களுக்கு கீழே இருக்கும், நாங்கள் அழிந்து போக மாட்டோம். கர்த்தர் எங்களை தாங்குவார், தூக்கி சுமப்பார், மறுபடியும் பலப்படுத்துவார், மறுபடியும் தமக்கு சாட்சிகளாக நடத்துவார். அவருக்கே மகிமை உண்டாகட்டும்.